வணக்கம் நண்பர்களே, நம்ம ஏற்கனவே ஒரு Remote amplifier மட்டும் நம்ம ஒரு கஸ்டமருக்கு ரெடி பண்ணி கொடுத்துருந்தோம். அந்த Amplifier தான் இது. இப்போ இந்த கஸ்டமர் இந்த ஆம்பிளிஃபயரில் எனக்கு FT003 HDMI ARC board வச்சு கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு இந்த போர்டை நான் இப்போ ஆட் பண்ணியிருக்கேன். இது எப்படி பண்ணியிருக்கேன்னா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி இந்த இடத்துல 6 சேனல் இன்புட் 5.1 வரும்ல, அதில் ஃபஸ்ட்டு ரெண்டு மட்டும் கட் ஆகிற மாதிரி, அதேமாதிரி இந்த பக்கம் ஸ்டீரியோ இன்புட் வரும்ல, ஜாக் இருக்கும்ல, அந்த இடத்துல கட் பண்ணி இந்த பிளேட்டை கரெக்டாக ஃபிட் பண்ணியிருக்கேன். அவங்களுக்கு ஆக்ஸ் 2 இன்புட் மட்டும் தேவைன்னு சொன்னாங்க. அதனால் இது ஆக்ஸ் 1 ஆக்ஸ் 2 அந்த மாதிரி கனெக்ஷன் கொடுத்துருக்கேன். மற்றபடி இதில் டிஜிட்டல் இன்புட்டு எப்பயும் போல் நம்ம யூஸ் பண்ணிக்கிற மாதிரி கொடுத்துருக்கேன். இந்த பிளேட்டை நீங்கள் கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக இது இருக்க அளவுக்கு கட் பண்ணக்கூடாது. இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு பிளேட் இருக்குன்னா இந்த அட்டை இருக்குது பார்த்தீங்களா, இந்த அளவு தான் கட் பண்ணணும். இந்த அளவு கட் பண்ணோம்னா இந்த FT003 போர்டை நம்ம கரெக்டாக ஃபிட் ஆயிரும். உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அப்படி தான் இதை ஃபிட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம அதை ஃபிட் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே இந்த இடத்துல ஒரு 5.1 அனலாக் இன்புட் இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த கனெக்ஷனவே நான் ஒரு RMC connect போட்டு அதை கொண்டு வந்து நேராக இந்த ரிமோட் கிட்லேயே 5.1 இன்னில் கொடுத்தாச்சு. அது வந்து நம்ம அந்த front left right, surround left right இதெல்லாம் மாறும், பின்னு மாறும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கரெக்டாக இதில் நம்ம RMC கனெக்டரை மாற்றி கொடுக்கணும். நான் அது மாதிரி தான் கொடுத்துருக்கேன். மற்றபடி இந்த போர்டில் இந்த சுவிட்சு, ஏபி, கிரவுண்டு இந்த மாதிரி கனெக்ஷன்லாம் நம்ம இந்த டிஸ்பிளே போர்ட்லேயே நம்ம கீழே கொடுத்தாச்சு. மற்றபடி இந்த ரிமோட் கிட்ட பொறுத்தளவுக்கு நான் FT006 remote கிட்ட நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் 80 ஹெர்ட்ஸுக்கு தகுந்த மாதிரி நான் சப்வூஃபர் ஃப்ரீக்வன்சி ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கேன். இது வந்து PT2351 model. இப்போ இந்த FT003க்கு வோல்ட் லைன் பார்த்தீங்கன்னா நான் இந்த ரிமோட் கிட்டுக்கு 12 வோல்ட் கொடுப்போம் பார்த்தீங்களா, அதுலேருந்தே நம்ம எடுத்துட்டோம். இதுக்கு ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு 12 volt 1 amps SMS power supply use பண்ணியிருக்கேன். மற்றபடி ஆடியோ ரிசல்ட்டு நல்லா வந்திருக்கு. இப்போ ஒர்க்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இதில் ஒரு ஆடியோ டெஸ்டிங் பார்த்துடலாம். ஃபேன் ஓடுற சவுண்ட் மட்டும் தான் இருக்குது. மற்றபடி ஹம்மிங் நாய்ஸோ எர்த் நாய்ஸோ எதுவுமே கிடையாது. Dolby digital DTS.
அவ்வளோதான் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.